தமிழ்நாட்டில் பிறக்கும் ஒவ்வொருவருக்கும் முதலமைச்சராகும் தகுதி இருப்பதாக கூறியுள்ள நயினார் நாகேந்திரன், 2026இல் தாங்கள் வெற்றி பெற மாட்டோம் என்கிற தேர்தல் கருத்து கணிப்பின் விரக்தியில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களை பொதுமக்களை விரட்டி அடிக்கும் நிலையில் இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
ஒரு கருத்து கணிப்பு நடத்தி அதில் வெற்றி வாய்ப்பு அவர்களுக்கு இல்லை என்று அவர்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விரக்தியில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ இன்னைக்கு கடலூர் கள்ளக்குறிச்சி பக்கம் ஒரு எம்எல்ஏ அவங்கள வந்து பொதுமக்களை போய் திட்டி அடிக்கலாம் போயிருக்கிறாங்க. காரணம் விரக்தி, அவங்க தோற்று போயிடுவாங்க விரக்தியில் இருக்கிறாங்க. இன்னொரு எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா தண்ணி கொண்டு போகிறாங்க, தண்ணி சரியில்லை அப்படின்னு சொன்ன உடனே அதற்காக அவங்க விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. பொதுமக்களை விரட்டி அடிக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இல்லை. இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம், நிச்சயமாக இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, ஆனால் இப்போவே ஆட்சி மாற்றம் வரப்போகுதுங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும். தமிழகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் முதலமைச்சர் ஆகக்கூடிய தகுதி இருக்கிறது. அதை பற்றி அந்த மக்கள் ஓட்டு போடணும், இறைவன் அவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்.